ஒரு பாஸ், ஒரு கம்பெனி முதலாளி தன்னுடைய கம்பெனியை வந்து வீழ்ச்சி அடையிறதுக்கு விடவே மாட்டான். அது மட்டும் இல்லை, ஒரு கம்பெனியை நடத்துறதுன்றது சாதாரண விஷயமும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்ம நிறைய, அதாவது தீபாவளி டைமில் நம்ம இந்திய தொலைக்காட்சிகள் மற்றும் நியூஸ் பேப்பரில் நம்ம பார்க்குற சில செய்திகளை இங்கே நான் பகிர்றேன். ஒரு வைர வியாபாரி திடீர்னு பார்த்தா தன்னுடைய ஒர்க்கர்ஸ் அத்தனை பேருக்குமே வந்து பிஎஃப்டபிள்யூ கொடுத்தாரு. இப்போ தமிழ்நாட்டில் கூட யாரோ ஒரு ஓனர் என்ன பண்ணார், புதுசாக சேர்ந்தவங்க பழைய ஆள் யாரும் இல்லை, வந்த லாபம் இத்தனை பேர் இதில் ஒர்க் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கு நான் பிரித்து கொடுக்குறேன்ற மாதிரி பிரித்து கொடுத்த ஓனர்களை நம்ம நிறையாவே பார்த்துருக்கோம். ஸோ கஞ்சத்தனமான ஓனர்லேருந்து காசை வந்து கடைசி வரலையுமே அப்படின்னு எச்சக்கையில் கூட காக்கா ஓட்டாத ஓனர்லேருந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். பட் இது வந்து ஒரு ஸ்பானிஷ் படம், the good pass. இந்த படத்தினுடைய விரிவான விமர்சனத்தை இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறத விட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ விரிவான விமர்சனத்துக்கு stay tuned with us. The good boss ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்பானிஷ் மொழியில் வந்த ஒரு கம்பெனி சட்டையர் ஃபிலிம். ஓகே, அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதில் இருக்கிற விஷயங்கள், இதெல்லாம் வந்து இந்த திரைப்படம் வந்து விரிவாக பேசுது. அதை விட ஒரு பாஸ் வந்து எப்படியெல்லாம் ஒரு பசுத்தோல் போர்த்திய புலியாக இருப்பான் அப்படின்றதையும் இந்த திரைப்படம் பேசுது. ரைட், இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜேவியர் பேடம் அவர் தான் பலாங்கோ. ஓகே, அவர் தான் வந்து ஒரு கம்பெனி வந்து நடத்துகிறாரு, ஒரு இண்டஸ்ட்ரி நடத்துகிறாரு. அவருக்கு என்னென்னா, அவர் கம்பெனிக்கு இன்ஸ்பெக்ஷன் வருது. அந்த இன்ஸ்பெக்ஷன் வந்து இந்த கம்பெனி சிறப்பான கம்பெனி, இவங்க எல்லா விஷயத்தையும் சரியாக செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றது இன்ஸ்பெக்ஷனுக்காக வருது. இது வந்து ஒரு வாரம் கழித்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த கம்பெனியில் பெரிய பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறார் அவர். என்னென்னா, ஒருத்தன் வேலையை விட்டு போகிறான். அதன் பிறகு ரொம்ப முக்கியமான ஒர்க்கராக இருக்கிற அவனுக்கு வீட்டில் பிரச்சனை, அதனால் வந்து கம்பெனியில் வந்து லாஜிஸ்டிக், அதாவது ஏற்றுமதி இறக்குமதியில் ப்ராப்ளம் வருது. அதுக்கப்புறம் வந்து இன்டர்னாக வர்ற பொண்ணுக்கு நடுவில் ஒரு சில பிரச்சனைகள். இது மாதிரி வந்து இந்த அடுத்த வாரம் வந்து டெட்லைன் அப்படின்னும் போது ஃபுல்லாக பிரச்சனைகளை வந்து ஓனர் பலாங்கோ சந்திக்கிறாரு. ஆனால் அதை வந்து ஒரு குட் பாஸாக அவர் எப்படி அதை மாற்றணும்னு நினைக்கிறாரு, அவர் என்னெல்லாம் தகுதி திட்டம் பண்ணார் அப்படின்றது தான் இந்த படத்துடைய கதை. ஜேவியர் பேடம் பலாங்கோவா வந்து நடிச்சிருக்கிறாரு. உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு அதாவது உடம்பெல்லாம் மச்சம் இருக்கிற ஒரு மனுஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த ஆளை தான் சொல்லுவேன். விக்கி கிறிஸ்டினா பர்சலோனான்னு ஒரு படம், அதை நான் ஏற்கனவே பார்த்த அந்த படத்தை வந்து உங்களுக்குலாம் பகிர முடியல. அது மட்டும் கிடையாது, நம்ம ஆள் இவர் இன்னும் சொல்லணும்னா நோ கண்ட்ரி ஃபார் ஓல்டு மேனில் வந்து வில்லன் வருவார் இல்லையா, அவர் தான் இந்த படத்தில் வந்து பாஸாக நடிச்சிருக்கிறாரு. மனுஷன் வந்து பின்னிருக்கிறார். அதுவும் அவங்களுடைய லோகோ என்னென்னா, அவங்க கம்பெனி லோகோ வந்து தராசு வந்து சாயவே சாயாமல் இருக்கக்கூடிய தராசு, இதுதான் அவங்களுடைய லோகோ. அதில் ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல காக்கா பீ போயிடும், அதை வந்து தொட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் கொடுக்குற அந்த ரியாக்ஷன்ஸு. அதே நேரத்தில் வெளியில் வந்து ஒரு ஒர்க்கர் வந்து வேலையை வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவாங்க. அனுப்பிச்சதுமே வந்து அவன் வாசல்லே உட்காந்து போராடுவான். அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. லைலைனா அவங்க தான் வந்து அல்முடேனா அமூர், அந்த இன்டர்னாக வர்ற பொண்ணு. நான் ஏன் வந்து நம்ம ஜேவியருக்கு வந்து மச்சம் இருக்குன்றதை உங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க இந்த இன்டர்ன் லைலானா, என்னது லிலானா, அவங்க சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தில் எனக்கு இன்னும் பிடிச்ச கதாபாத்திரம் செக்யூரிட்டி ஒருத்தர் இருப்பார். அவர் அந்த ஆப்போசிட்டில் வந்து போராடுறாள், அவங்க கூடயும் சேர்ந்துக்கிட்டு அந்த ரைமிங், அவங்க போடுற கோஷம், அந்த மாதிரி சின்ன சின்ன கமெண்ட்ஸு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஜேவியர் வந்து வெளியில் ஒரு முகம், உள்ளுக்குள்ள ஒரு முகம், அதை மிக அழகாக வந்து படம் ஃபுல்லாக பக்காவாக பண்ணியிருப்பாப்புல. உண்மையிலே அந்த ஒருத்தவனை வெளியே அனுப்புறதுக்கு அவன் என்னெல்லாம் பண்ணுவான், அவன் கம்பெனி வந்து ரன் ஆகிறதுக்கு அவன் எந்த லெவலுக்கும் போவான் அப்படின்றதுக்கான நிறைய சீன்ஸ் வந்து ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. கிளைமேக்ஸ் வந்து நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா உண்மை எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ரைட். டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபி வந்து ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. மியூசிக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்தை ரசிக்க மிக முக்கிய காரணங்களில் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்லேயும் சரி இந்த படத்தை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. What is the minus point அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து உங்கள் டைட்டிலே நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிடுது. The good pass அப்படின்னும் போதே அந்த டைட்டிலே வந்து தராஸ் அப்படின்னும் போது அது அந்த மாதிரி ஓகே, அது அப்படி தான் இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியாது, மைனஸ் பாயிண்ட் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியுது அப்படின்றதுக்காக நான் சொன்னேன். Right. What is the take away அப்படின்னா, ஓனர் ஆல்வேஸ் ஓனர் தான், இந்த மென் ஆல்வேஸ் மேன் அப்படின்ற மாதிரி ஓனர் எப்பயுமே ஓனராக தான் இருப்பான். அவன் கம்பெனி வந்து விழாமல் இருக்கிறது அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், எப்படி வேணாலும் பேசுவான். நாம தான் புத்திசாலித்தனமாக இருந்து நம்மளுடைய காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படின்றது தான் இந்த திரைப்படம் சொல்லக்கூடிய விஷயம். Right. Conclusions and rating. Rating வந்து அஞ்சுக்கு மூணு. இது வந்து ஒரு பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் தான். இது வந்து ஜி ஃபைவ்லேயும் அமேசான் ப்ரைம்லேயும் அமை அவைலபிளாக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு சீன் இருக்கும், அதனால் வந்து கண்டிப்பாக வயது வந்தவர்களுக்குன்னு சொல்லிடலாம். அந்த சீன் எங்கே வருதா எப்போ வருதுன்னெலாம் நம்ம ரிமோட்டை வச்சுட்டுலாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது அப்படின்றதுனால அதை நீங்கள் தவிர்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்குறத தவிர்க்கலாம். மற்றபடி வந்து ஒரு நல்ல ஃபிலிமை பார்க்குற ஒரு அதாவது உலக படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து உங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இந்த படத்தை வந்து ஃபெர்னாண்டோ லியோன் டி அரானோ அவர் வந்து பண்ணியிருக்காரு. உண்மையிலே கம்பெனிக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயத்தை பட்டவர்த்தனமாக, அதாவது தான் கம்பெனி ரன் ஆகணும்னா என்ன வேணாலும் பண்ணுவான்ற விஷயத்த ரொம்ப நீட்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் பெருமைகளை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.